Welcome to Cable Splicer Tech channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரீசெண்டாக நம்ம அதாவது டிசம்பர் 31க்கு பிறவே நம்ம வந்து நம்மளோட யூடியூப் சேனலில் எந்த வீடியோவுமே பெருசாக போடலை. நிறைய பேர் நம்மளோட இன்ஸ்டாகிராமில் வாட்ஸ்அப்லலாம் வந்து கேட்டிருந்தீங்க எதுக்கு வீடியோ போடல அப்படின்னு. அதுக்கு உண்மையான என்ன காரணம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்துட்டு இருக்க வந்து VK digital setup பாக்ஸோட வீடியோ தான். இது எங்கே போட்டிருக்காங்கன்னா, நம்ம ஏரியாலே ஒரு புது ஆப்ரேட்டருக்கு சிக்னல் கொடுத்து அவங்க நம்ம லைன்லேயே போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை தான் வீடியோவாக எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட 30 வருஷம் நம்ம இந்த கேபிள் டிவி ஃபீல்டில் இருந்தாலும் எங்களோட சொந்த ஊர்லேயே ஆப்ரேட்டரே இல்லாத ஒரு நபர், அதாவது கிட்டத்தட்ட என் லைசன்ஸு எதுவுமே இல்லாத ஒரு நபருக்கு விகே டிஜிட்டல்லேருந்து ஐடியும் போட்டு கொடுத்து பாக்ஸும் கொடுத்து நம்ம ஏரியாலே ஏறி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ இதை குறித்து நம்ம கம்பெனியில் கேட்கும்போது எனக்கு தெரியாது உனக்கு தெரியாது அப்படின்னு நீங்கள் அவங்கள பாருங்கள் இவங்கள பாருங்கள் அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தை வந்து சமாளிக்க தான் செய்தாங்களே தவிர்த்து பிரச்சனைக்கு எந்த முடிவும் கொடுக்கல. ஸோ இதுக்கு வந்து VK digital மேலே உள்ளவங்க காரணம் இல்லைனாலும் இந்த லோக்கலில் தென்காசி ஆஃபீஸில் வேலை பார்க்க சில எச்சைகளே இந்த வேலைகள்லாம் பார்க்கு. இதுக்கு நம்மளும் சில முடிவுகளை எடுத்திருக்கோம். அதனால தான் இந்த வீடியோவே வந்து மேக் பண்ணியிருக்கேன். நம்ம என்ன பண்ண போகிறோம் இதுக்கு அப்படின்னு, இப்போ நம்ம ஏரியாவில் லைன் வந்து ஏறி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நமக்கு பலதரப்பட்ட இழப்புகள், மன உளைச்சல்கள். அப்போ அதுக்கு நம்ம திருப்பி செஞ்சால் தான் நமக்கும் வந்து நிம்மதியாக இருக்கும். அதனால் நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறதையும் வீடியோவில் பார்ப்போம். நம்ம வந்து நம்மளோட ஏரியாவில் டிசிசிஎலும் அரசு கேபிளும் ஓட்டிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த இப்போ போட்டிருக்க நான் ஆப்ரேட்டர் வந்து முதல்ல அரசு கேபிளில் தான் போய் கேட்டிருக்காரு. அரசு கேபிளில் கேட்கும்போது இந்த மாதிரி ஏற்கனவே அவங்க அரசு கேபிள் ஓட்டுறதுனால நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொன்ன பிறகு அதுக்கடுத்து தான் விகேல மூவ் பண்ணுதாங்க. விகேல மூவ் பண்ணும்போது விகேலையும் தெரியும் நம்ம ஏற்கனவே ஆப்ரேட்டராக இருக்குங்கிறது தென்காசியில் வேலை பார்க்க எல்லாத்துக்கும் தெரியும். ஆனாலும் காசை வாங்கிட்டு இந்த எச்ச வேலையை வந்து பார்க்காங்க. ஸோ அவங்களுக்கு அவங்க பாணியிலே போய் நம்ம பதில் கொடுத்தா தான் சரியாக வரும். ஏன்னா நமக்கு ஒன்று ஒரு கேடு பண்ணுதாங்கன்னா திருப்பி அவங்களுக்கு அந்த கேடை நம்ம திருப்பி செஞ்சால் தான் அதுக்கு இதுக்கும் சரியாக போகும். அதனால் அடுத்து எப்படி நம்மளுக்கு நான் ஆப்ரேட்டர் கொடுத்தவங்களுக்கு நம்ம எப்படி திருப்பி கேடு பண்ண போகிறோம் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம தொடர்ச்சியாக இதே ஒரு சீரீஸாக போவோம். FTTH series மாதிரி ஒரு கேடு சீரியஸ், நம்மளை கேடு பண்ணுறவங்கள திருப்பி எப்படி கேடு பண்ணுறது அப்படிங்கிறத நான் வீடியோ போடுறேன். நிறைய இடத்துல நான் ஆப்ரேட்டர் போடுதாங்க, அவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படி பழைய ஆப்ரேட்டர் திருப்பி அடிக்கிறது அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. நன்றி, வணக்கம்.